இப்போ தேவனுடைய வார்த்தையை நீங்க எந்த அளவுக்கு கை கொண்டு, எந்த அளவுக்கு அதை வாசித்து அதை இருதயத்திலே காத்து கொள்ளுகிறீர்களோ, உங்களுடைய இருதயத்தில் அந்த வார்த்தை தான் என்ன பண்ணுது, எல்லா தேவையில்லாத அசுத்தமான இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம். இப்போ இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்களே பாருங்க. இனி நீங்கள் வரும்போது, ஆலயத்துக்கு வரும்போது உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கணும்? முழு இருதயத்தோடு வர வேண்டும். நம்ம நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு பாவத்தோடு இருந்தால் தேவன் என்னுடைய ஆராதனை அங்கீகரிக்க மாட்டார். இந்த வார்த்தை தான் இப்போ என்ன பண்ணுச்சு, உங்களுடைய இருதயத்தை செதுக்குது, ஊடுருவ குத்துது.
வார்த்தை பயப்படும்.
புரியுதா? ஆத்மாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதாகவும். எது? தேவனுடைய வார்த்தை.
வார்த்தை.
இன்னைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வார்த்தை இடைபட வேண்டும். உங்களுடைய ஜெப வேலையிலே, துதி வேலையிலே, உங்களுடைய குடும்பங்களிலே எவ்வளவுக்கு எவ்வளவு வார்த்தை உங்களுக்குள்ளார கிரியை செய்கிறதோ உங்களுடைய இருதயம் சுத்தமாக இருக்கிறது.
வார்த்தை. ஆமென்.
முழு இருதயத்தோடு தேவனை தொழுது கொள்கிறீர்கள்.